சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 14, 2024. தலைப்ப சாக்ரமென்ட். கோல்டன் உரை. ஆமோஸ். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல, நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருப்பார். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. நீதிமொழிகள். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்குச் சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்துப் பார்க்கிறார். உன் செய்கைகளைக் கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். மனமேட்டிமையுள்ளவனெவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கைகோர்த்தாலும் அவன் தண்டனைக்குத் தப்பான். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவிர்த்தியாகும், கர்த்தருக்குப் பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்குச் சமனான பாதை. தன் நடையைக் கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவைக் காக்கிறான். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. நாளாகமம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களைத் தாழ்த்தி, ஜெபம்பண்ணி, என் முகத்தைத் தேடி, தங்கள் பொல்லாத வழிகளைவிட்டுத் திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு, அவர்கள் பாவத்தை மன்னித்து, அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தைக் கொடுப்பேன். நாளாகமம். யோசியா ராஜாவாகிறபோது 8 வயதாயிருந்து, 31 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். அவன் கர்த்தருடைய பார்வைக்குச் செம்மையானதைச் செய்து, தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில். அவன் தேசத்தையும் ஆலயத்தையும் சுத்திகரித்த பின்பு, அவன் தன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை பழுதுபார்க்கும்படிக்கு அனுப்பினான்.
கட்டளையிடப்பட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆசாரியனாகிய இல்க்கியா கண்டெடுத்தான். சாப்பான் அந்த புஸ்தகத்தை ராஜாவினிடத்திற்குக் கொண்டுபோய், ஹில்கியாவும் ராஜா நியமித்தவர்களும் தீர்க்கதரிசியான ஹுல்தாவிடம் சென்றார்கள். அவள் இவர்களை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவினிடத்தில் நீங்கள் போய், நீ கேட்ட வார்த்தைகளைக்குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த ஸ்தலத்திற்கும் அதின் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில், உன் இருதயம் இளகி, எனக்கு முன்பாக நீ உன்னைத் தாழ்த்தி, எனக்கு முன்பாகப் பணிந்து, உன் வஸ்திரங்களைக் கிழித்துக்கொண்டு, எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தைக் கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது ராஜா யூதாவிலும் எருசலேமிலுமுள்ள மூப்பரையெல்லாம் அழைப்பித்துக் கூடிவரச்செய்து, ராஜாவும், சகல யூதா மனுஷரும், எருசலேமின் குடிகளும், ஆசாரியரும், லேவியரும், பெரியோர்முதல் சிறியோர்மட்டுமுள்ள சகலருமாய் கர்த்தருடைய ஆலயத்துக்குப் போனார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கைப் புத்தகத்தின் வார்த்தைகளையெல்லாம் அவர்கள் காதுகள் கேட்க வாசித்தான். ராஜா தன் ஸ்தானத்திலே நின்று, அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படியே தான் செய்வதினாலே கர்த்தரைப் பின்பற்றி நடப்பேன் என்றும், தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்ளுவேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணி, எருசலேமிலும் பென்யமீனிலும் காணப்பட்ட யாவரையும் அதற்கு உட்படப்பண்ணினான். அப்படியே எருசலேமின் குடிகள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய அந்த தேவனுடைய உடன்படிக்கையின்படியே செய்தார்கள். அவன் உயிரோடிருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டுப் பின்வாங்கினதில்லை. தீமோத்தேயு. நான் பிரதானமாய்ச் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ணவேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம்பண்ணும்படிக்கு, ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்யவேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் இரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே.
மத்தேயு. அதுமுதல் இயேசு, மனந்திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்கத் தொடங்கினார். மத்தேயு. அன்றியும் நீ ஜெபம்பண்ணும்போது மாயக்காரரைப் போலிருக்கவேண்டாம், மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம்பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன். நீயோ ஜெபம்பண்ணும்போது, உன் அறைவீட்டுக்குள் பிரவேசித்து, உன் கதவைப் பூட்டி, அந்தரங்கத்திலிருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம்பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்குப் பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம்பண்ணும்போது, அஞ்ஞானிகளைப்போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படுமென்று நினைக்கிறார்கள். அவர்களைப்போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக்கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். பேதுரு. இப்படியிருக்க கர்த்தர் தயையுள்ளவரென்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால், சகல துர்க்குணத்தையும், சகலவித கபடத்தையும், வஞ்சகங்களையும், பொறாமைகளையும், சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு, நீங்கள் வளரும்படி, புதிதாய்ப் பிறந்த குழந்தைகளைப்போல, திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின்மேல் வாஞ்சையாயிருங்கள். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும், தேவனால் தெரிந்துகொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும், ஜீவனுள்ள கற்களைப்போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும், இயேசுகிறிஸ்து மூலமாய் தேவனுக்குப் பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளைச் செலுத்தும்படிக்குப் பரிசுத்த ஆசாரியக் கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாயிருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர்செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி, புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரரென்று விரோதமாய் பேசும் விஷயத்தில், அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றினிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாய் நடந்துகொள்ளுங்கள் என்று உங்களுக்குப் புத்தி சொல்லுகிறேன். நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. சுயாதீனமுள்ளவர்களாயிருந்தும் உங்கள் சுயாதீனத்தைத் துர்க்குணத்திற்கு மூடலாகக் கொண்டிராமல், தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். சிதறுண்ட ஆடுகளைப் போலிருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள்.
யாக்கோபு. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். மனிதன் கடவுளுக்கும், ஆவிக்கும், வேறு எதற்கும் துணை. மனிதன் முடிவிலியை பிரதிபலிக்கிறான், இந்த பிரதிபலிப்பு கடவுளின் உண்மையான யோசனை. முடிவில்லாத எண்ணத்தை கடவுள் மனிதனில் வெளிப்படுத்துகிறார், எப்போதும் தன்னை வளர்த்துக் கொள்கிறார், எல்லையற்ற அடித்தளத்தில் இருந்து விரிவடைந்து மேலும் மேலும் உயர்கிறார். கிறிஸ்தவ அறிவியலின் உச்சத்தை அடைய, மனிதன் அதன் தெய்வீகக் கொள்கைக்குக் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். இந்த அறிவியலின் முழு வலிமையை வளர்த்துக் கொள்ள, இசையின் அறிவியல் தவறான தொனிகளை சரிசெய்து, ஒலிக்கு இனிமையான இணக்கத்தை வழங்குவது போல, உடல் உணர்வின் முரண்பாடுகள் ஆன்மீக உணர்வின் இணக்கத்திற்கு வழிவகுக்க வேண்டும். இதயம் தெய்வீக உண்மை மற்றும் அன்பிலிருந்து வெகு தொலைவில் இருந்தாலும், மலட்டு வாழ்க்கையின் நன்றியின்மையை நம்மால் மறைக்க முடியாது. பொறுமை, சாந்தம், அன்பு மற்றும் நற்செயல்களில் வெளிப்படுத்தப்படும் கிருபையின் வளர்ச்சிக்கான தீவிர விருப்பத்தின் ஜெபமே நமக்கு மிகவும் தேவை. எஜமானரின் கட்டளைகளை கடைப்பிடிப்பதும், அவருடைய முன்மாதிரியை பின்பற்றுவதும் அவருக்கு நாம் செய்யும் சரியான கடன் மற்றும் அவர் செய்த அனைத்திற்கும் நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்பதற்கான ஒரே தகுதியான சான்று. நீங்கள் என்னை நேசிப்பீர்களானால், என் கட்டளைகளைக் கைக்கொள்ளுங்கள் என்று அவர் கூறியிருப்பதால், உண்மையுள்ள மற்றும் இதயபூர்வமான நன்றியை வெளிப்படுத்த வெளிப்புற வழிபாடு போதுமானதாக இல்லை. எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற வழக்கமான போராட்டம் இடைவிடாத பிரார்த்தனை. அதன் நோக்கங்கள் அவர்கள் கொண்டு வரும் ஆசீர்வாதங்களில் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஆசீர்வாதங்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகளில் ஒப்புக்கொள்ளப்படாவிட்டாலும், அன்பில் பங்கேற்பதற்கான நமது தகுதியை உறுதிப்படுத்துகிறது.
கபடம் மதத்திற்கு ஆபத்தானது. ஒரு வார்த்தை பிரார்த்திப்பானது தன்னை நியாயப்படுத்துவதற்கான அமைதியான உணர்வை தரக்கூடும், இருப்பினும் அது பாவியை நயவஞ்சகனாக ஆக்குகிறது. நேர்மையான இதயத்தை நாம் ஒருபோதும் விரக்தியடைய தேவையில்லை. ஆனால் தங்களின் அக்கிரமத்தை நேருக்கு நேர் பார்த்துவிட்டு அதை மறைக்க முயல்பவர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை. ஒரு மனிதன், வெளித்தோற்றத்தில் தீவிரமானவனாகவும், ஜெபமுள்ளவனாகவும் இருந்தாலும், தூய்மையற்றவனாகவும் அதனால் நேர்மையற்றவனாகவும் இருந்தால், அவன் மீது என்ன கருத்து இருக்க வேண்டும்? அவர் தனது பிரார்த்தனையின் உயரத்தை அடைந்தால், கருத்துக்கு எந்த சந்தர்ப்பமும் இருக்காது. நமது வார்த்தைகள் வெளிப்படுத்தும் அபிலாஷை, பணிவு, நன்றியுணர்வு மற்றும் அன்பை நாம் உணர்ந்தால், இந்த கடவுள் ஏற்றுக்கொள்கிறார், மேலும் நம்மையோ அல்லது பிறரையோ ஏமாற்ற முயலாமல் இருப்பது புத்திசாலித்தனம், ஏனென்றால் வெளிப்படுத்தப்படாத எதுவும் மறைக்கப்படவில்லை. நாம் நம்மை நாமே ஆராய்ந்து, இதயத்தின் பாசம் மற்றும் நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், ஏனெனில் இந்த வழியில் மட்டுமே நாம் நேர்மையாக இருப்பதைக் கற்றுக்கொள்ள முடியும். தவறுக்கு எதிரான நமது போரில் சத்தியத்திற்காக அல்லது கிறிஸ்துவுக்காக நாம் அனைத்தையும் விட்டுக்கொடுக்கும் சுய துறப்பு, கிறிஸ்தவ அறிவியலில் ஒரு விதி. நீங்கள் ஜெபிக்கும் போது, உங்கள் அறைக்குள் நுழைந்து, உங்கள் கதவை மூடிக்கொண்டு, அந்தரங்கத்திலிருக்கிற உங்கள் பிதாவிடம் ஜெபியுங்கள், உங்கள் பிதா இரகசியமாகப் பார்க்கிறார். வெளிப்படையாக உங்களுக்கு வெகுமதி அளிப்பார். இவ்வாறு இயேசு கூறினார். மறைவானது ஆவியின் சரணாலயத்தைக் குறிக்கிறது, அதன் கதவு பாவ உணர்வை மூடுகிறது, ஆனால் உண்மை, வாழ்க்கை மற்றும் அன்பை அனுமதிக்கிறது. பிழை மூடப்பட்டுள்ளது. இது உண்மைக்கு திறந்திருக்கும், மற்றும் நேர்மாறாகவும் உள்ளது. அந்தரங்கத்தில் இருக்கும் தந்தை உடல் புலன்களுக்கு புலப்படாமல் இருக்கிறார், ஆனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், பேச்சின்படி அல்ல. நோக்கங்களின்படி பலன்களை அளிப்பார். பிரார்த்தனையின் இதயத்திற்குள் நுழைய, தவறான உணர்வுகளின் கதவு மூடப்பட வேண்டும். உதடுகள் ஊமையாக இருக்க வேண்டும் மற்றும் பொருண்முதல்வாதம் அமைதியாக இருக்க வேண்டும். மனிதனுக்கு ஆவி, தெய்வீக கொள்கை, அன்பு, எல்லா தவறுகளையும் அழிக்கும் பார்வையாளர்கள் இருக்க வேண்டும்.
சரியாக ஜெபிக்க, நாம் அறைக்குள் நுழைந்து கதவை மூட வேண்டும். நாம் உதடுகளை மூடிக்கொண்டு பொருள் உணர்வுகளை அமைதிப்படுத்த வேண்டும். ஆழ்ந்த ஏக்கங்களின் அமைதியான சரணாலயத்தில், நாம் பாவத்தை மறுத்து, கடவுளின் அனைத்தையும் மன்றாட வேண்டும். நாம் சிலுவையை எடுத்துக்கொள்வதற்கும், நேர்மையான இதயங்களுடன் வேலை செய்வதற்கும், ஞானம், சத்தியம் மற்றும் அன்பை கவனிப்பதற்கும் உறுதியளிக்க வேண்டும். சாவுக்கேதுவான மனிதன் தியாகம் செய்வதைத் தவிர வேறு எந்த உலகப் பெருமைகளையும் அடைவதில்லை. எனவே அவன் எல்லா உலகத்தையும் துறந்து பரலோக செல்வத்தை பெற வேண்டும் என்ற தெளிவான அச்சம் பவுலுக்கும் யோவானுக்கும் இருந்தது. அப்போது உலகத்தாரின் பாசங்கள், நோக்கங்கள், நோக்கங்கள் ஆகியவற்றுடன் அவருக்கு பொதுவான எதுவும் இருக்காது. கிறிஸ்தவ அறிவியலின் எதிர்கால முன்னேற்றத்தை ஏற்கனவே எடுக்கப்பட்ட படிகளால் தீர்மானிக்க வேண்டாம். முதல் படியை எடுக்கத் தவறியதற்காக நீங்களே கண்டிக்கப்படுவீர்கள். எல்லா பக்தியின் பொருளும் தெய்வீக அன்பின் பிரதிபலிப்பு மற்றும் ஆர்ப்பாட்டம், நோயை குணப்படுத்துதல் மற்றும் பாவத்தை அழிப்பது. எங்கள் குரு சொன்னார், நீங்கள் என் மீது அன்பு கொண்டால், என் கட்டளைகளை கைக்கொள்ளுங்கள். நாம் கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினால், சத்தியம், அது கடவுளின் நியமனத்தின் வழியில் இருக்க வேண்டும். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளையே செய்வான் என்று இயேசு சொன்னார். மூலவரை அடைந்து, ஒவ்வொரு நோய்க்கும் தெய்வீக பரிகாரம் தேடும் அவர், வேறு பாதையில் விஞ்ஞான மலையை ஏற முயற்சிக்கக்கூடாது. எல்லா இயற்கையும் மனிதனுக்கு கடவுளின் அன்பைக் கற்பிக்கிறது. ஆனால் மனிதன் கடவுளை மிக அதிகமாக நேசிக்க முடியாது மற்றும் ஆன்மீக விஷயங்களில் தனது முழு பாசத்தையும் வைக்க முடியாது, அதே நேரத்தில் ஆன்மீகத்தை விட பொருள் மீது அன்பு செலுத்துவது அல்லது அதை நம்புவது. கிறிஸ்துவை நமது ஒரே இரட்சகராக ஆதாயப்படுத்த வேண்டுமானால், எவ்வளவு காலம் மதிக்கப்பட்டாலும் பொருள் அமைப்புகளின் அடித்தளத்தை நாம் கைவிட வேண்டும். பகுதியல்ல, முழுமையாக. மரண மனதை குணப்படுத்துபவர் உடலை குணப்படுத்துபவர். சரியாக வாழ்வதற்கான நோக்கமும் நோக்கமும் இப்போதே கிடைக்கும். இந்த புள்ளி வென்றது, நீங்கள் விரும்பியபடி தொடங்கியுள்ளீர்கள். நீங்கள் கிறிஸ்தவ அறிவியலின் எண் அட்டவணையில் தொடங்கியுள்ளீர்கள். தவறான எண்ணத்தைத் தவிர வேறு எதுவும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. உண்மையான நோக்கத்துடன் வேலை செய்து ஜெபித்தால், உங்கள் தந்தை வழியைத் திறப்பார். நீங்கள் சத்தியத்திற்குக் கீழ்ப்படியாதபடி உங்களை தடுத்தது யார்?
நீங்கள் பூமியின் உப்பு என்று இயேசு தனது சீடர்களிடம் பேசிய இந்த காலகட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அந்த இடத்தை ஆக்கிரமித்துள்ளார். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம். மலையின் மேல் இருக்கும் நகரம் மறைக்கப்படாது. இந்த உப்பு அதன் உப்பை இழக்காமல் இருக்கவும், இந்த ஒளி மறைக்கப்படாமல் இருக்கவும், நண்பகல் மகிமையில் ஒளிரவும், ஒளிரவும் நாம் பார்த்து, வேலை செய்து, பிரார்த்தனை செய்வோம். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் 3 தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.